Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth tamil iyal ஒன்றிலிருந்து ஒன்பது வரையும் உள்ள மொழிப்பெயர்ப்பு வினாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வினா நாற்பத்தி ரெண்டாவது வினாவாக எல்லா கொஷின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. அஞ்சு மார்க் கொஷின் இது, மிஸ் பண்ணாத பாருங்கள். அஞ்சு மார்க் கண்டிப்பாக எல்லாராலையும் எடுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல iyal ஒன்றில் இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா பிடிஏ ரெண்டு அப்புறம் அப்புறம் September two thousand twenty one எக்ஸாம்பில் வந்து கேட்டிருக்காங்க. If you talk to a man in a language he understands, that goes to his head. If you talk to him in his own language, that goes to his heart. யார் சொல்லியிருக்காங்கன்னா நெல்சன் மண்டேலா. இது எப்படி தமிழில் வந்து மொழிபெயர்க்கலாம்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், if you talk to a man in a language, நம்ம ஒரு மனுஷன் ஒரு மனுஷங்கிட்ட ஒரு லாங்குவேஜில் ஏதோ ஒரு லாங்குவேஜில், இப்போ நம்ம தமிழ் லாங்குவேஜ் எல்லாருமே நமக்கு இங்கிலீஷில் யாரோ நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அது நமக்கு எப்படி நம்ம அவங்க பேசுகிறது நம்மளோட தலையில தான் வந்து ஏறும். ரொம்ப வந்து உள்ளார்ந்து வந்து கவனிக்க மாட்டோம். அதே நம்ம ஒரு ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட அவங்களோட ஓன் லாங்குவேஜ், அவங்களோட மதர் டங், இதே நம்மக்கிட்ட ஒரு ஆள் வந்து தமிழில் பேசுகிறாங்கன்னா நம்மள அதோட அர்த்தத்தை உள்ளார்ந்து வந்து கவனிப்போம். அவங்க சொல்கிற வார்த்தை நம்ம ஹார்ட்டில் இதயத்திலேயே வந்து படி பதிகிற அளவுக்கு அந்த மொழியினோட தாக்கம் வந்து நமக்கு வந்து ஏற்படும். அதை தான் சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் வந்து ஏதாவது ஒரு மொழியில் வந்து பேசினா அவனுக்கு வந்து அவங்க பேசுறது தலையில தான் வந்து போ சென்று ப அவனோட தலையில தான் மண்டையில தான் வந்து பதியும். அதே வந்து அவனோட ஓன் லாங்குவேஜில் வந்து பேசினாங்கன்னா அது எங்கே போய் சேருமா, அவனோட ஹார்ட் இதயத்துக்கு போய் சேருன்னு சொல்லிட்டு நெல்சன் மண்டேலா வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மனிதனிடம் ஏதாவது ஒரு மொழியில் பேசினால் அது அவனது தலையில் சென்று பதிந்துவிடும். ஆனால் அவனது தாய்மொழியில் பேசினால் நாம் பேசுவது அவனது இதயத்தில் பதிந்துவிடும். இது யார் சொல்லியிருக்காங்கன்னா நெல்சன் மண்டேலா வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது, language is the road map of a culture. It tells you where its people come from and where they are going. யார் சொல்லியிருக்காங்கன்னா ரீட்டா மே ப்ரௌன் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒரு லாங்குவேஜ்ன்றது வந்து நம்மளோட ரோட் மேப் மால் ரோட் மேப் மாதிரி நம்மளோட கல்ச்சரை வந்து காட்டுது. இது என்ன சொல்லுதுன்னா அந்த லாங்குவேஜ் வந்து ஒரு ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட ஒரு லாங்குவேஜ் பேசுகிறாங்கனாவே அவங்க வந்து எங்கேருந்து வந்திருக்காங்க நம்மளால ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். அப் it tells you where its people come from and where they are going. எங்கே வராங்க எங்கேருந்து போகிறாங்கன்றத வரல அவங்களோட மொழியை பார்த்தே நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொழி வந்து நாகரிகத்தை காட்டுகின்ற வழி. ஒருத்தவங்க லாங்குவேஜ் பேசுறதை வச்சே அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அது மக்களை எங்கிருந்து வந்தார்கள் எங்கு செல்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தும். இது யார் எழுதி சொன்னாங்கன்னா ரீடா மே ப்ரௌன் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க.
iyal ரெண்டு பிடிஏ ஒன்று மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. iyal ரெண்டில் எதை பற்றின மொழிபெயர்ப்புனா, புலரும் காலை பொழுது, காலை பொழுது விடியறப்போ இருக்கும் சூழ்நிலையை தான் இந்த டிரான்ஸ்லேஷனில் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. அதை தமிழில் வந்து நம்ம எழுதணும். The golden sun gets up early in the morning and starts its bright rays to fade away the dark. அப்படின்னா த கோல்டன்னா பொன்னிறமான அந்த சூரிய கதிர்கள் வந்து காலையில வந்து நம்ம விடியறப்போ அந்த கதிர்கள் வந்து வரப்போ நம்ம இருள் மறைந்து, அப்ப இருக்கிற அந்த இருள் எல்லாமே மறைந்து வந்து நமக்கு வந்து வெளிச்சத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. Next, the milky cloud starts their wandering. The milky clouds, இந்த வெண்மையான அந்த மேகங்கள் எல்லாம் வந்து சூழ்ந்து வந்து இருக்கு காலை பொழுதுல அப்படின்னு சொல்றாங்க. The colourful bird start tweeting their morning melodies in percussion. Colourful birds, colour கலரான அந்த பறவைகள் வந்து அதோட ஸ்டார்ட் ஒரு காலையில பாத்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து சவுண்டு அழகா கேட்கும். கிச் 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 அந்த ட்விட்டிங் சவுண்ட் வந்து கேட்டிருக்கான். அது பார்க்கறதுக்கு ஒரு மெலடிஸ், ஒரு பாட்டு போடுறா போல, மேல தாளத்தோட அது ஒரு பாட்டு போடுறா போல நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெர்க்யூஷன்னா தாளவாத்தியம் அது அப்படின்னு அர்த்தம். அதோட சவுண்ட் வந்து அது போல இருக்கான். ட்விட்டிங்னா வந்து கிச் கிச் அந்த பறவைகளோட சவுண்ட் வந்து அது போல வந்து கேக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து cute butterflies dance around the flowers. Cute அந்த காலை பொழுதுல அந்த பட்டர்ஃப்ளைஸ் கியூட் அழகான அந்த பட்டர்ஃப்ளைஸோட டான்ஸ், அந்த ஃப்ளவரை சுத்தி சுத்தி வருது அந்த பட்டர்ஃப்ளைஸ். இந்த flowers fragrance fills the breeze. அந்த ஃப்ளவரோட வாசனைகள் வந்து காத்துல ஃபுல்லா எங் எல்லா இடத்துலயும் பரவி நமக்கு ஒரு மாதிரி அமைதியான சூழ்நிலை வந்து கொடுக்குதுன்னு சொல்றாங்க. The breeze gently blows ev blows everywhere and makes everything pleasant. அந்த காத்து வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பரவி நமக்கு எப்படி இருக்கு, ஒரு பிளசண்டான ஒரு மகிழ்வான சூழ்நிலையை தருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை தமிழ்ல அப்படியே எப்படி எழுதலாம்னு பாருங்க. புலரும் காலை பொழுது பொன்னிற கதிர்களை கொண்ட சூரியன் காலையில் உதிக்கின்றது. அதன் ஒளிக்கதிர்களால் இருள் மறைகிறது. வெண்ணிற வானம் வெண்மேகத்தால் சுழல்கிறது. வண்ண பறவைகள் கீச் கீச் என ஒலி எழுப்பி இசைக்கின்றன. அழகான வண்ணத்து பூச்சிகள் பூக்களை சுற்றி நடனமாடுகின்றன. பூக்களின் நறுமணம் காற்றில் பரவுகின்றது. தென்றல் காற்று எங்கும் வீசி எல்லாவற்றையும் அமைதியான சூழலில் மகிழ்வு நிலையில் வைக்கின்றது. இதை வந்து நல்லா ஒரு தடவை இங்கிலீஷ்ல நம்ம படிக்க சொல்லி அது மீனிங்கோட தெரிஞ்சு வந்து படிச்சீங்கன்னா நீங்க இதை மனப்பாடம் கூட பண்ண வேணாம். அதை வச்சு நீங்க ஓனாவே தமிழ்ல வந்து எழுதிக்கலாம். ஒரு தடவை ஸ்பெல்லிங் மட்டும் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் நீங்களே எழுதலாம் அதை.
iyal மூன்று. iyal மூன்றுல பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் பண்பாடை பற்றி தான் வந்து ஒரு ஸ்பீச் போல வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து எழுதணும். Respected ladies and gentlemen, I am Elangovan, studying tenth standard. I have come here to say a few words about our Tamil culture. First ரெஸ்பெக்டட்னா அது மரியாதைக்குரிய அப்படின்னு சொல்றாங்க. மரியாதைக்குரிய பெரியோர்களே, நான் வந்து இளங்கோவன், நான் வந்து tenth standard வந்து படிக்கிறேன். நான் வந்து என்ன சொல்ல போறேன், ஃபியூ வேர்ட்ஸ், ஒரு சில வார்த்தைகள் வந்து எதை பத்தி, நம்மளோட தமிழ் கல்ச்சர், நம்மளோட தமிழ் பண்பாடை பத்தி, கலாச்சாரத்தை பத்தி நான் பேச போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, Sangam literature shows that Tamils were best in culture and civilization about two thousand years ago. அப்படின்னா நம்மளோட சங்கம், சங்க சங்கம் லிட்ரேச்சர்னா இலக்கியம், எதை வந்து நமக்கு காமிக்குதுன்னா தமிழோட கல்ச்சர் அந்த அந்த பண்பாடு, தமிழோட கலாச்சாரம் அந்த பண்பாடும் நமக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து வந்து இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. Next, Tamils who have defined grammar for language have also defined grammar for life. நம்மளோட தமிழர்களோட என்ன கொண்டு இருந்திருக்காங்கன்னா இது வந்து நம்மளோட மொழிக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் இருக்கிற நெறிமுறைகளை வந்து நமக்கு காட்டுது. கிராமர் டிஃபைன்டு எதை காட்டுதுன்னா கிராமர் ஃபார் லாங்குவேஜ், நம்மளோட மொழிக்கும் கிராமர் ஃபார் லைஃப், நம்மளோட வாழ்க்கைக்கும் உள்ள நெறிமுறைகளை வந்து நம்மளோட பண்பாடு, தமிழ் பண்பாடு காட்டுதுன்னு சொல்றாங்க. Next, Tamil culture is rooted in the life styles of Tamils throughout India, Sri Lanka, Malaysia, Singapore, England and world wide. நம்மளோட தமிழ் கல்ச்சர் எங்க வேரூன்றி, எங்கெல்லாம் வந்து வேரூன்றி இருக்குன்னு சொல்றாங்க. ரூட்டட்னா எங்கெல்லாம் வேரூன்றி, எங்கிருந்தெல்லாம் வந்திருக்காங்கன்னா தமிழ் த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதுக்கப்புறம் Sri Lanka, Malaysia, Singapore, England and world wide, இந்த உலக அளவில் உலக நாடுகள்ல பல இடத்துலையும் வந்து தமிழ் தமிழர்கள் நாகரிகம் இந்த பண்பாடு வந்து வேரூன்றி வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது, though our culture is very old, it has been updated consi- consistently. அதாவது நம்மளோட கல்ச்சர் வந்து ரொம்ப பழமையானது, அதே சமயம் இப்ப இருக்கிற நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை அப்டேட் பண்ணி புதுசாகவும் ஒரு நிலையாகவும் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. We should feel proud about our culture. Thank you one and all. நம்ம நம்மளோட தமிழ் கல்ச்சர் இந்த பண்பாடை பத்தி பெருமையா வந்து ஃபீல் பண்றோம், பெருமையா வந்து நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you, நன்றி எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை வந்து முடிக்கிற போல வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்படியே வந்து தமிழ்ல எழுத போறோம், அவ்வளவுதான். தமிழ் பண்பாடு அல்லது தமிழர் பண்பாடு எப்படி வேணாலும் ஹெட்டிங் வச்சுக்கலாம். மதிப்பிற்குரிய பெரியோர்களே, இளங்கோவனாகிய நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழ் பண்பாடு குறித்து சில கருத்துக்களை கூற இங்கு வந்துள்ளேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் சிறந்த நாகரிகமும் பண்பாடும் கொண்டிருந்ததை சங்க இலக்கியம் காட்டுகிறது. மொழிக்கும் வாழ்க்கைக்கும் வரையறுக்கப்பட்ட நெறிமுறைகளை பெற்றிருப்பவர்கள் யாரெனில் தமிழர்கள். India, Ilangai, Malaysia, Singapore, England மற்றும் உலகமெங்கும் வாழும் தமிழர்களின் வாழ்க்கை முறையில் தமிழ் பண்பாடு வேர்விட்டுள்ளது.
நம் பண்பாடு மிக பழமையானதாக இருப்பினும் தொடர்ந்து அது தன்னை நிகழ்காலத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்வது குறித்து நாம் பெருமைப்பட வேண்டும். அனைவருக்கும் நன்றி. அடுத்தது iyal நான்கு. iyal நான்குல பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் போல வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து எழுதணும். மலர் சொல்றாங்க, Devi switch off the lights when you leave the room. Devi Malar வந்து சொல்லியிருக்காங்க தேவி கிட்ட. தேவி சொல்றாங்க, yeah we have to save electricity. Malar என்ன சொல்றாங்கன்னா, தேவி நீ ரூம்ல இருந்து ஸ்விட்ச் ஆஃப் the light, ரூம்ல இருந்து வெளியே வரப்போ நீ வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றாங்க. அது தேவி என்ன சொல்றாங்க, ஏன் ஆமா நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு வரேன், கலெக்ட் எலக்ட்ரிசிட்டியை வந்து அப்பதான் வந்து சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. We have to save electricities, எலக்ட்ரிசிட்டியை நம்ம சேவ் பண்ணணும்னு சொல்றாங்க Malar. Our nation spends a lot of electricity for lighting up our streets in the night. Malar என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட நேஷன், நம்மளோட நாடு வந்து அதிகப்படியான எலக்ட்ரிசிட்டியை வந்து எதுக்காக ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா வந்து இரவு நேரத்துல லைட் இருட்டா இருக்கிறப்ப நம்ம எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே வந்து வெளிச்சம் தேவைங்களா, அதுக்கு லைட்டு யூஸ் பண்றோம்னா அதுக்கு வந்து நிறைய வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேவி என்ன சொல்றாங்கன்னா, who knows in future our country may launch artificial moons to light our night time sky. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவி யாருக்கு தெரியும் இந்த ஃபியூச்சர்ல, இந்த எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்மளோட நாடு வந்து ஆர்டிபிஷியல் மூன்ஸ், இரவு நேர வெளிச்சத்துக்காக ஆர்டிபிஷியல்னா செயற்கையான ஒரு நிலவை வந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு கூட அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அப்படின்னு லான்ச் பண்றது கூட சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு மலர் என்ன சொல்றாங்க பாருங்க, I have read some other countries are going to launch these types of illumination satellites near future. அதுக்கு மலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா நானும் வந்து ஆஹ் ஒரு படிச்சேன், நானும் வந்து ஒரு ஆர்டிகல்ஸ்லாம் வந்து படிச்சேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அதர் கண்ட்ரிஸும் வந்து இது போல சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்றதுக்கான முயற்சியில வந்து இருக்காங்க இன் ஃபியூச்சர்ல அப்படின்னு வந்து படிச்சிருக்காங்களாம் அவங்களும். அதுக்கு தேவி சொல்றாங்க, நல்ல நியூஸ் தான், super news. If you launch artificial moons they can assist in disaster relief by beaming light on areas that lost power. என்ன சொல்றாங்கன்னா தேவி, இது நல்ல நியூஸ் தான் எல்லாருக்குமே. அது போல ஆர்டிஃபிஷியல் மூன்ஸை வந்து எல்லாமே லான்ச் பண்ணிட்டாங்கன்னா நம்மளோட எதிர்காலத்துல வந்து ஏதாச்சும் ஒரு டிசாஸ்டர், ஏதாச்சும் ஒரு பேரழிவு வந்து நமக்கு ஏற்பட்டா கூட அதுல இருந்து நம்மளால வந்து அந்த வெளிச்சத்தின் மூலயமா நம்மளால சீக்கிரமா நம்ம வந்து அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு வர முடியும், அந்த எதிர் அந்த டிசாஸ்டர்ல இருந்து நம்மளை காத்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஆர்டிஃபிஷியல் மூன் வந்து கொண்டு வந்தா நமக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், எலக்ட்ரிசிட்டியும் நமக்கு சேவ் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இந்த பேராகிராஃப்ல, இந்த டயலாக்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே நம்ம தமிழ்ல வந்து எழுத போறோம்.
மலர் என்ன சொல்றாங்கன்னா, தேவி அறையை விட்டு வெளியேறும் போது மின் விளக்குகளை அணைத்து விடு. தேவி என்ன சொல்றாங்கன்னா, ஆமாம், நாம் மின்சாரத்தை சேமிக்க வேண்டும். மலர் என்ன சொல்றாங்க, நம்முடைய நாடு இரவில் நம்முடைய வீதிகளை வெளிச்சமாக்குவதற்கு நிறைய மின்சாரத்தை செலவிடுகிறது. தேவி, யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் நம் நாட்டில் இரவு நேர வானத்தை வெளிச்சமாக்க செயற்கை நிலவுகளை செலுத்தலாம். மலர் சொல்றாங்க, வேறு சில நாடுகளும் எதிர்காலத்தில் இந்த வகையான ஒளியமைப்பு செயற்கைக்கோள்களை செலுத்தப் போகிறார்கள் என்று நானும் படித்திருக்கிறேன். தேவி, அருமையான செய்தி. நாம் செயற்கை நிலவை நிலாவை அறி அறிமுகப்படுத்தினால் நிலப்பகுதியில் ஒளியை பரப்புவதன் மூலம் இயற்கை பேரழிவின் போது மின்சாரம் இல்லாத இடங்களில் ஒளியை பாய்ச்சலாம், நிவாரணத்தின் போது உதவலாம். அடுத்தது iyal ஐந்துல பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து இங்கிலீஷ்ல இருந்து நம்ம தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து எழுதணும். It's like new lute music. Lute மியூசிக்னா என்னதுன்னா வந்து யாழிசை அப்படின்னு அர்த்தம். Wondering at the lute music coming from the chamber. ஒரு மியூசிக் வந்து வருதா, எங்க இருந்து வருதுன்னா ஒரு இசை, யாழிசை எங்க இருந்து வருதா, ஒரு ரூமுக்குள்ள இருந்து. சேம்பர்னா வந்து அறை, ஒரு அறைக்குள்ள இருந்து வருது. Enter I to look up to instil my granddaughter. நான் வந்து ஏதோ மியூசிக் வருதுன்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ள எட்டி பார்த்தேன். அப்ப அங்க யார் இருக்காங்களாம், அவங்க கிராண்ட் டாட்டர் பேத்தி வந்து இருக்காங்களாம். Learning by rote the verses of a didactic compilation. அதாவது என்ன பண்ணிட்டு இருக்காங்களாம், அவங்க ஏதோ லேர்ன் பண்ணிட்டு கத்துக்கிட்டு பாடிட்டு இருக்காங்களாம். ஏதோ குருட்டு பாடம் போல. ரோட்னா எதுனா ஒரு குருட்டு பாடம், ஏதோ ஒண்ணு பாடிட்டு இருக்காங்க தெரிஞ்சோ தெரியாமலும். அது என்னதுன்னா வந்து நீதி நூல் திரட்டு, நீதி நூல் பத்தி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. டைடாக்டிக்னா என்னதுன்னா நீதி நூல் திரட்டு, கம்பிலேஷன், டைடாக்டிக் கம்பிலேஷன்னா நீதி நூல் திரட்டு, அதை வந்து பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்ல வந்து எப்படி எழுதலாம்னா, யாழிசை அப்படின்னு ஹெட்டிங் போட்டா, அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி நெட்டுரு பண்ணினால் நீதி நூல் திரட்டையே. இந்த தமிழ்ல வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா பாரதிதாசன் பாரதிதாசன் வந்து எழுதியிருக்காரு. இங்கிலீஷ்ல வந்து யார் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காங்கன்னா கவிஞர் தேசினி வந்து எழுதியிருக்காங்க. iyal ஆறு, iyal ஆறுல கூத்து, கூத்தை பத்தி தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. இந்த question August two thousand twenty டூல வந்து கேட்டிருக்காங்க. தெருக்கூத்து, தெருக்கூத்தை தான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க பாருங்க. Therukoothu is as its name indicates a popular form of theatre performed in the streets. அதாவது தெருக்கூத்து பார்த்தீங்கன்னா அதோட நேமுக்கு ஏத்தா போல வந்து பாப்புலரா எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருந்தது. அதில் அவங்க எங்க வந்து பெர்ஃபார்மன் பண் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, தெருக்கூத்து வந்து எந்த இடத்துல நெ நடக்கும்னா அதோட பேருக்கு ஏற்ப போல தெருவுல தான் வந்து நடக்கும். தெருக்கூத்து தெருவுல தான் வந்து நடக்கும்னு சொல்றாங்க. It is performed by rural artist. இதுல வந்து யார் வந்து நடிப்பாங்க, இந்த கூத்துக்கள்ல வந்து யார் வந்து நடிப்பாங்கன்னா ரூரல், அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிற கிராமிய நடன கலைஞர்கள் தான் வந்து அதுல வந்து நடிப்பாங்க. The stories are derived from epics like Ramayana, Mahabharata and other ancient Puranas. இந்த ஸ்டோரிஸ் இவங்க நடிக்கிறப்ப இவங்க எதை பத்தி வந்து நடிப்பாங்கன்னா, அந்த கதைகள்லாம் வந்து எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா வந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராண கதைகளை தான் வந்து இவங்க எடுத்து அதிலிருந்து தான் வந்து இந்த கூத்து கலைஞர்கள் வந்து நடிப்பாங்க. There are more songs in the play with dialogues improvised by the artist on the spot. அவங்க நடிக்கிறப்போ நிறைய வந்து சாங்ஸ் வந்து பாடுவாங்க. நீங்க பார்த்தாவே தெரியும், ஒரு கூத்துல நடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள ஓனாவே எல்லாமே அவங்களோட சொந்த குரல்லே தான் பாடுவாங்க பாடுவாங்க நிறைய வந்து டயலாக்ஸ் வந்து பேசுவாங்க. ஸ்பாட் டைமா வந்து நிறைய பேசி வந்து நடிப்பாங்க அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா fifteen to twenty actors with a small orchestra forms a Koothu troupe. ஒரு கூத்து பட்டறையில வந்து எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பதினஞ்சுல இருந்து இருபது பேர் வரலையும் வந்து நடிக்க நடிப்பாங்க. அந்த ஆர்கெஸ்ட்ரால வந்து இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த கூத்து குழுமத்துல வந்து இருப்பாங்க. Though the orchestra has a singer, the artist sing in their own voices. அந்த ஆர்கெஸ்ட்ராலையும் பார்த்தீங்கன்னா அந்த கூத்து பட்டறையிலே வந்து பாட்டு பாடவும் தனியாவே இருப்பாங்க. இருந்தா கூட அந்த ஆர்டிஸ்ட் அந்த கேரக்டர்ல நடிக்கிறவங்களே வந்து ஓனா அவங்களோட சொந்த வாய்ஸ்லயே வந்து பாடி வந்து நடிப்பாங்க. Artist dress themselves with heavy costumes and bright makeup. Koothu is very popular among rural areas. பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் அங்கே நடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட்டா வந்து இருக்கும். ரொம்ப கனமான ட்ரெஸ், ரொம்ப ஜிகு ஜிகுன்னு ஒரு மாதிரியான, அவங்க பார்த்தாவே தெரியும் ட்ரெஸ்ஸே வித்தியாசமா வந்து இருக்கும். அதே அவங்களோட மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டான மேக்கப் வந்து போட்டிருப்பாங்க. கூத்து வந்து எங்க ரொம்ப பா பாப்புலர் ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல, ரூரல் ஏரியாஸ்ல தான் வந்து அதிகமாக வந்து கூத்து வந்து நடைபெறுது. அதாவது கிராமத்துல நடக்கிற திருவிழாக்கள்ல வந்து நடைபெறும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து நடத்துவாங்க. அதே போல யாராச்சும் அவங்க ரிலேட்டிவ் இருந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்க அந்த காரியத்தப்போ வந்து இந்த மாதிரி கூத்து வைக்கிறது வழக்கமாவே வந்து கிராமப்புறங்கள்ல வந்து இருக்கு. கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி வந்து இந்த கூத்தை வந்து ரசிச்சு பார்ப்பாங்க. இதை பத்தி நம்ம இப்ப தமிழ்ல வந்து படிக்கலாம், எழுதலாம். தெருக்கூத்து என்ற பெயருக்கேற்ப கலைநயத்துடன் தெருக்களில் ஆடக்கூடியது. கிராமிய கலைஞர்களால் இது நிகழ்த்தப்படுகிறது. தெருக்கூத்து கதைகள் ராமாயணம், மகாபாரதம் மற்றும் இதர பழங்கால புராணங்களிலிருந்து எடுத்து நிகழ்த்துகிறார்கள்.
கலைகள் நிகழ்த்தப்படும் இடங்களிலேயே பாடல்களும் உரையாடல்களும் தெரிந்தெடுத்து செயல்படுத்துகிறார்கள். ஒரு கூத்து குழுமம் பதினைந்திலிருந்து இருபது வரையிலுள்ள கலைஞர்களால் செயல்படுத்துகிறார்கள். ஒரு கூத்து குழுமம் பதினைந்திலிருந்து இருபது வரையிலுள்ள கலைஞர்களால் நடத்தப்படுகிறது. இசை குழுமத்தில் பாடகர்கள் இருந்த போதிலும் அவர்கள் தங்கள் சொந்த குரலிலேயே தான் பாடுவார்கள். கலைஞர்கள் மிகுந்த ஒப்பனையும் ஆடை அணிகலன்களும் பிரம்மாண்டமாக காட்சி தரும் அளவுக்கு செய்திருப்பர். கிராமப்புறங்களில் இவ்வகை கூத்துக்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இது உங்களுக்கு தமிழ் எழுதுறதுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நம்ம இங்கிலீஷ்ல படிச்சது போலவே கொஞ்சம் ஈஸியா வந்து அப்படியே உங்களால தமிழ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி எழுத முடியுமோ அப்படி வந்து ஈஸியா உங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு வந்து எழுதுனா கூட போதும், மார்க் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா வந்து எழுத சொல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுத ட்ரை பண்ணுங்க. iyal ஏழு ஏழு ஏழுல இது வந்து நம்மளோட நிலத்தை பத்தி தான் வந்து இதுல வந்து டிரான்ஸ்லேட் பண்ண டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபோர்லையும் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலையும் அப்புறம் ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து கேட்டிருக்காங்க. Among the five geographical divisions of the Tamil country in Sangam literature, the Marudam region was fit for cultivation அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட நமக்கு என்ன இருக்கு, ஐந்து வகை நிலங்கள் வந்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஐந்து வகை நிலங்கள்ல நம்மளோட நம்மளோட தமிழ் சங்க லிட்ரேச்சர்ல சங்க இலக்கியத்துல வந்து எது சொல்றாங்கன்னா மருதம். அந்த ஐந்து வகை நிலங்களிலே வந்து மருதம் ரீஜியன், மருத நிலப்பகுதி தான் வந்து கல்டிவேஷன், நம்மளோட விவசாயத்துக்கு வந்து ஏற்ற நிலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. As it had the most fertile lands. இந்த அஞ்சு நிலங்கள்ல வந்து மருதம் தான் வந்து மோஸ்ட் அதிகமா விவசாயத்துக்கு ஏத்த உகந்த இடம்னா இது மருதம் நிலம் தான் அப்படின்னு சொல்றாங்க. The property of a farmer depended on getting the necessary sunlight, seasonal rains and the fertility of the soil. The property of farmer, இந்த விவசாயம் பண்ற விவசாயிகள் வந்து எதை டிபெண்ட் பண்ணி வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவை, ஒரு விவசாயம், ஒரு நிலம் ஆஹ் வளரணும்னா, ஒரு தாவரம் வளரணும்னா சன்லைட், சூரிய வெளிச்சம், மழை வேணும், அதுக்கப்புறம் மண் வந்து வளமான ஃபெர்டிலிட்டி மண்ணா இருக்கணும், அதாவது வளமான மண்ணா வந்து இருக்கும். இது மூணு விஷயங்களும் எங்க கிடைக்குமா, கண்டிப்பா வந்து மருத நிலத்துல வந்து கிடைக்கும். அதனாலதான் அவங்களால வந்து விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. Next, among these elements of nature sunlight was considered indispensable by the ancient Tamils. இந்த எல்லா இந்த மூணு விஷயங்களுமே வந்து ரொம்ப வந்து முக்கியமானது எதுன்னு சொல்றாங்கன்னா வந்து நேச்சர், இயற்கையாக இருக்கக்கூடிய சன்லைட், இந்த சூரிய வெளிச்சம் தான் வந்து ஆஹ் சங்க காலத்துல ஆன்ஷியன் அந்த தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப முக்கியமானதா, ஒரு செடி வளர்றதுக்கு மிக மிக முக்கியமானது அந்த சூரிய வெளிச்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்ல வந்து அப்படியே எழுதலாம். மருதம், மருத நிலத்தை பத்தி தான் வந்து இதுல டிரான்ஸ்லேட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. மருதம் ஹெட்டிங் போட்டுக்கிட்டு தமிழகத்தின் ஐவகை நிலப்பகுதிகளில் சங்க இலக்கியம் தெரிவிப்பது மருத நிலம்தான். வளமானதும் விவசாயத்திற்கு உகந்ததுமாய் காணப்படுகிறது. விவசாயிகள் சூரிய ஒளி, காலமழை, மண் வளம் இவற்றை நம்பித்தான் இருக்கிறார்கள். இயற்கை வளங்களில் பண்டைய தமிழர் வாழ்வில் சூரிய ஒளிக்கு முதன்மையான இடம் தரப்பட்டுள்ளது. இது மருத நிலத்தை பத்தியும் மருத வளம்தான் நம்ம விவசாயத்துக்கு ஏற்றது பத்தியும் இந்த பேராகிராஃப்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது அப்படியே புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஓனாவே அழகா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து எழுதலாம். ஸ்பெல்லிங் மட்டும் கரெக்டா எழுதுங்க. iyal எட்டு இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி தான் வந்து கொடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கொஸ்டின் எந்த எக்ஸாம்லுமே கேட்டதில்லை, இருந்தாலும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சப்போஸ் கேட்டாங்கன்னா நீங்க வந்து இந்த கதையை அப்படியே எழுதலாம் தமிழ்ல. Once upon a time there were two beggars in Rome. ஒரு முன்பு முன்பு ஒரு காலத்துல ரெண்டு பிச்சைக்காரங்க வந்து ரோம் நகர்ல வந்து இருந்திருக்காங்க. The first beggar used to to cry in the streets of the city, he is helped whom God helps. இதுல ரெண்டு பிச்சைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு பிச்சைக்காரன் வந்து டெய்லி வந்து எப்படி அழுவானா, அழுதுட்டே அந்த ஸ்ட்ரீட் தெருவுக்குள்ள வந்து அழுதுட்டே என்ன கேட்பானா, நான் வந்து கடவுளால் வந்து உதவி செய்யப்பட்டவன் அப்படின்ற போல வந்து கேட்பானா. The second beggar used to cry, he is helped who the kings help. Second பிச்சைக்காரன் என்ன கேட்பானா, அழுதுகிட்டே அதாவது அரசர்களா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற போல வந்து கேட்பானா. அரசர்களால் நான் வந்து உதவி செய்யப்பட்டவன்ற போல கேட்பாரு. அழுதுட்டே வந்து பிச்சை கேட்பாங்களாம். This was repeated by them everyday. இதே தான் இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து கேட்டுட்டே இருப்பாங்களாம். The emperor of Rome heard it so often that he decided to help the beggar who popularized him in the streets of Rome. இத கேள்விப்பட்ட அரசர், அந்த ரோம் நகருடைய அரசர் என்ன பண்ணிருக்காரு, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு டிசைட் பண்ணிருக்காரு, நம்ம கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. அரசர் வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணாருன்னா, அதாவது அந்த பிச்சைக்காரத்துல ஒருத்தன் வந்து நான் வந்து எனக்கு வந்து அரசர் வந்தா ஹெல்ப் பண்ணுவாருன்னு வந்து கேட்பான்ல, அந்த அர அந்த பிச்சைக்காரனுக்கு தான் வந்து இவர் ஹெல்ப் பண்ணுவாரு. நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, he ordered a loaf of bread to be baked and filled with pieces of gold. அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாரு அந்த அரசர். என்ன கொடுத்துருக்காருன்னா வந்து ஒரு ஒரு லோஃப் ஆஃப் பிரெட்ல என்ன வச்சு பேக் பண்றாருன்னா வந்து பீசஸ் ஆஃப் கோல்டு, தங்க துகள்களை வந்து வச்சு பேக் பண்ணி அந்த பெக்கர் கிட்ட, அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாவது எடுத்தாலும் அந்த பிச்சைக்காரன் கிட்ட வந்து கொடுப்பாரு. When the beggar felt the heavy weight of the bread, he sold it to his friend as soon as he meet him. அது அந்த பிச்சைக்காரனுக்கு வந்து அந்த கிங் வந்து கொடுத்துட்றாரு, அந்த கோல்டு இந்த தங்க துகள்களால் ஆன அந்த பிரெட்டை வந்து கொடுத்துட்றாரு. ஆனா அந்த பெக்கர் என்ன பண்றான், அவன் இந்த பெக்கர் வந்து அந்த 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 இதுவை பார்த்து ரொம்ப வெயிட்டா இருக்கு, இது வந்து ரொம்ப அந்த பிரெட் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு ஏற்கனவே வித்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான் பாத்தியா இன்னொரு ஃப்ரெண்டு, அவனுக்கிட்ட வந்து வித்துருவாராம். The latter carried it it home.
When he cut the loaf of bread, he found sparkling pieces of gold. அந்த ஃபர்ஸ்ட் பிச்சைக்காரன் என்ன பண்ணானா, அதை வாங்கி எடுத்துட்டு போய் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை கட் பண்ணி வந்து பார்க்கறான். அவனுக்கு வந்து மிகவும் ரொம்ப ஆச்சரியம் மகிழ்ச்சியா போயிடுச்சு. அதுல பீசஸ் ஆஃப் அப்படியே மின்னுகின்ற அந்த தங்க துகள்கள் வந்து இருக்கிறத பாக்குறான். அவன் உண்மையிலே அப்ப என்ன சொல்றான், கடவுள் தான் ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அது போல நம்ம கடவுள் ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு தேங்கிங் காட் அப்படின்னு சொல்லுவான். He stopped begging from that day. அந்த நாள்ல இருந்து அவன் வந்து பிச்சை எடுக்கிறதே வந்து விட்டுட்டானா. But the but the other continue to beg through the city. But இன்னொருத்தன் தான் பார்த்தீங்களா, அவன் வந்து கண்டினியூஸா வந்து திரும்பவும் பிச்சை எடுத்துட்டே தான் இருந்தானா. The puzzled by the beggar's behavior, the emperor summoned him to his presence and asked him, "What have you done with the loaf of bread that I had sent you lately?" இதை திரும்ப பிச்சுட்டு பிச்சை எடுத்துட்டே இருந்தான் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு அந்த அரசரே வந்து கேட்குறாரு, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணனே, அந்த தங்க அந்த அந்த பிரெட்டை என்ன பண்ண அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு அவன் என்ன சொல்றான் அந்த பிச்சைக்காரன், அது ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து அதை வித்துட்டேன் அப்படின்னு வந்து சொல் ரிப்ளை பண்றாரு. அந்த அரசர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, The man replied, I sold it to my friend because it was heavy and did not seem well packed. அதான் எனக்கு ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து வித்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. Then the emperor said, truly he whom God helps is helped indeed, and turned the beggar out of his palace. இதை கேள்விப்பட்ட உடனே அரசர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலே உன் ஃப்ரெண்டுக்கு காட் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு. காட் ஹெல்ப் பண்ணவே தான் உனக்கு கொடுத்த தங்கத்தை அவன் நீ அவன்கிட்ட கொடுத்து அவன் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டான், நீ உன் சுத்தமா வேஸ்ட்னு சொல்லிட்டு அவனை வந்து வெளியே அனுப்பிடுற, பேலஸ்ல இருந்து வெளியே வந்து தள்ளிடுறாரு. இதுதான் இந்த ஸ்டோரி. இதை தமிழ்ல வந்து அப்படியே எழுதலாம். முன்பொரு காலத்தில் ரோமம் நகரில் இரண்டு பிச்சைக்காரர்கள் இருந்தனர். முதல் பிச்சைக்காரன், நான் கடவுளால் உதவி செய்யப்படுகிறேன் என்று ரோம் நகரில் உள்ள தெருக்களில் கத்திக் கொண்டிருந்தான். இரண்டாம் பிச்சைக்காரன், நான் அரசனால் உதவி செய்யப்படுகிறேன் என்று அழுது கொண்டிருந்தான். இதை அவர்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருந்தனர். இதனை அறிந்த ரோம் நகர் அரசன் தன்னை பற்றி புகழ்ந்து தெருக்களில் அலைந்த பிச்சைக்காரனுக்கு உதவ முன்வந்தார். அந்த அரசன் பெரிய முழு ஊரொட்டி ஒன்றினை தயார் செய்து உள்ளே தங்கத் துகள்களால் நிரப்ப நிரப்பி கொடுக்க ஆணையிட்டான். அந்த பிச்சைக்காரன் ஊரொட்டியின் எடை பெரியதாக இருப்பதாக கருதி அவனுடைய நண்பனை சந்தித்து அதனை விற்றான். அதனை வாங்கிய முதல் பிச்சைக்காரன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அதனை அவன் அறுத்தெடுத்த போது உள்ளே தங்கத் துகள்கள் இருப்பதை கண்டான். அவன் கடவுளுக்கு நன்றி கூறிய பின் அன்றிலிருந்து அவன் பிச்சை எடுப்பதை நிறுத்தினான்.
ஆனால் மற்ற பிச்சைக்காரன் நகரில் மீண்டும் பிச்சை எடுக்க தொடங்கினான். அந்த பிச்சைக்காரனின் நடவடிக்கையை கண்டு குழப்பமடைந்த அந்நாட்டு அரசன் அவனை அழைத்து தான் அனுப்பி வைத்த ஊரொட்டியை என்ன செய்ததாக கேட்டறிந்தான். அப்பொழுது அந்த பிச்சைக்காரன் அதனை தூக்க முடியாமல் அதனை விற்றுவிட்டதாக கூறினான். பின்னர் அரசன் அவனிடம், உண்மையில் உன் நண்பனுக்கு கடவுள்தான் உதவியுள்ளார் என கூறி அந்த பிச்சைக்காரனை அரண்மனையை விட்டு வெளியேற்றினார். இதுதான் இந்த ஸ்டோரி. நீங்க படிச்சுட்டு நீங்க ஓனா அப்படியே க தமிழ்ல வந்து எழுதிக்கங்க. ஸ்பெல்லிங் கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க. அடுத்தது iyal ஒன்பதுல ப்ரோவர்ப் போல கொடுத்துருக்காங்க. Education is what remains after one has forgotten what one has learned in school. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கல்வி என்பது ஒருவரால் மறக்கப்பட்டதும் பள்ளியில் ஒருவரால் கற்கப்படுவதுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. எஜுகேஷன்னா என்னன்னா, ஒரு ஆள் வந்து மறக்கப்பட்டதும் ஒருவரால் மறக்கப்பட்டதும் பள்ளியில ஒருவரால் கற்கப்படுவதும் அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்லியிருக்காங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது tomorrow is often the busiest day of the week. Spanish proverb. இது என்னன்னா ஸ்பானிஷ்ல இருந்த ப்ரோவர்ப். நாளை என்பது இந்த வாரத்தின் மிகவும் பரபரப்பான நாளாகும். ஸ்பானிஷ் பழமொழி. அடுத்தது it is during our darkest moments that we must focus to see the light. Aristotle வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா நம் வாழ்வின் இருளான சமயங்களில் தான் ஒளியை நோக்கி முனைந்து பார்க்க வேண்டும். நம் வாழ்க்கையில ஒரு டார்க்கஸ்ட் இருட்டான சமயங்கள்ல எதை நோக்கி நம்ம பயணிக்கணும், ஒரு வெளிச்சத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. Next, success is not final, failure is not fatal, it is the courage to continue that counts. Winston Churchill வந்து சொல்லியிருக்காரு. சக்சஸ் வெற்றி என்பது ஒரு ஆளுக்கு வந்து இறுதியானதே கிடையாது. ஏன்னா வெற்றியும் வரும் தோல்வியும் வரும். வெற்றி வந்து நம்ம இறுதின்னு சொல்லவே முடியாது. வெற்றி என்பது இரிய இறுதியானதல்ல, தோல்வியானது விதியால் ஏற்படுவதல்ல. அதே போல தோல்வியும் நமக்கு விதியால தான் ஏற்பட்டுச்சுன்னு கஷ்டமும் படக்கூடாது. அது தொடர்ந்து பயணப்பட துணிவை தருவதாகும். இது ரெண்டுமே நம்ம தொடர்ந்து நம்மளோட லைஃப்ல பயணிக்க நமக்கு வந்து ஒரு தைரியத்தை தருது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க, வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த iyal ஒன்றுல இருந்து ஒன்பது வரையில் உள்ள டிரான்ஸ்லேஷன் mozhipeyarpu. இதை ஒரு தடவை ஒரு ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லா புரியும். கண்டிப்பா நம்மளால அஞ்சு மார்க் வந்து கரெக்டா எடுக்க முடியும். இதுல நல்லா படிச்சுக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுதுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.